ஹாய், பாஸ்தா பண்ண போகிறோம்ப்பா எங்கள் வீட்டில். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ சட்டி அடுப்பில் சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ அடுப்பத்தை வச்சுருக்கோம். இப்போ அந்த பாஸ்தா பண்ணுறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ இரநூறு பாஸ்தா எடுத்து வச்சுருக்கோம். அதை தண்ணியில் போட்டு இப்போ தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தேவையான தண்ணி நம்ம ஊற்றிக்கிடுவோம். இப்போ இந்த பாஸ்தாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்குவோம். அப்போ தான் உப்பு பிடிக்கும், அதனால் கல் உப்பு போட்டுக்குவோம். இப்போ இது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சோண்டு கடலெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். அதுக்காக எண்ணெயை ஊற்றிக்குவோம். லைட்டாக கிண்டிக்கிடுவோம். ஏன்னா ஒரே இடத்துல இருந்தால் கெட்டியாயிரும். பாஸ்தா நல்லா வேகட்டும். இப்போ பாஸ்தா வெந்துச்சானாலும் நம்ம பார்ப்போம் ஓப்பன் பண்ணி. ஏற்கனவே உப்பு எண்ணெயெல்லாம் ஊற்றி வேக வச்சுருக்கோம்ல, பாருங்கள். இந்த எண்ணெய் ஊற்றுனாலும் அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா இருக்குது. இப்போ வெந்துருச்சான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிடுவோம். பாஸ்தா நல்லா வெந்துருச்சு, இந்த உடையுது. இதை வந்து நம்ம சதலில் வந்து இருத்துருவோம். இப்போ இந்த சதலில் இருத்தாச்சு. நல்லா பொழு பொழுன்னு நம்மளுக்கு நல்லா உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா. எண்ணெய் ஊற்றாமல் இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒட்டும். அதனால இப்போ எண்ணெய் ஊற்றி வேக வச்சு உப்பு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம், தேவையான எண்ணெய். எண்ணெய் காயட்டும், எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நல்லா இவ்வளோ பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறோம். நல்லா எண்ணெய் வதக்கிடுவோம் வெங்காயத்தை. நல்லா ஓரளவுக்கு செவக்கிற அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான பச்சை மிளகா மூணு எடுத்து கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிட்டு முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இந்த பாஸ்தாவுக்கு தேவையானது போட்டுக்குவோம்.
இப்போ கேரட்டு நல்லா சீச்சு சொல்லி சீச்சிட்டு சி கழுவிட்டு சீச்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இதுக்கு எண்ணெய் பத்தாது, லைட்டாக வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கணும். ஏன்னா எண்ணெய் ஊற்றாமல் இருந்தால் பிடிக்கும். அதனால் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். ஏன்னா நிறையா பிள்ளைய இப்போ காய்கறிலாம் எதுவும் முக்கால்வாசி திங்கிறதே இல்லை. நம்ம இப்படி பாஸ்தாவோட சேர்த்து பண்ணி குடிக்கல அந்த பிள்ளைய வந்து நல்லா சாப்பிடுங்க, நம்மளும் நல்லா சாப்பிடலாம். இப்போ இந்த காய் வதங்குறதுக்கு ஏற்கனவே நம்ம பாஸ்தாவில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த காய் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு பண்ணையில் அந்த காய் வந்து சீக்கிரம் வதங்கும். அதுக்காக நம்ம இப்போ உப்பு போட்டிருக்கோம். இப்போ காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நல்லா மீடியமான தக்காளியை எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். இப்போ புதினா எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கிக்கிறட்டும். வதங்கவும் இஞ்சி பூண்டு போடுவோம். இல்லை முன்னாடியே போட்டோம்னா ஒரு மாதிரி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் இஞ்சி பூண்டு வந்து எப்பயுமே எல்லாத்துக்கும் இதெல்லாம் வெந்த பிறகு தான் நான் போடுவேன் நான். இப்போ இந்த அளவுக்கு நல்லா தக்காளி புதினாலாம் போட்டிருக்கோம்ல, இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. முட்டைக்கோஸ் கேரட்லாம் ஏன்னா எல்லாம் நம்ம சீச்சு தானே போட்டிருக்கோம். இப்போ இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். ஏன் கடைசியில் போடுறேன்னா கொஞ்சம் பிடிக்காம இருக்கிறதுக்காக தான் நான் கடைசியில் போடுறேன். முன்னாடியே போட்டோம்னா பிடிக்கும். இது பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம்.
இப்போ நல்லா வதங்கட்டும் இது. இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம போட்டுக்கிறோம். இது வந்து வீட்டிலே அரைச்ச சிக்கன் பொடி. ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டுக்கோம்ல, அதனால ஒன்றரை ஸ்பூன் போதும். இது வந்து வீட்டிலே அரைச்சது பிரியாணி பொடி, கரம் மசாலா யூஸ் பண்ணணும்னு சொன்னோம்ல, அதில் வந்து நம்மளுக்கு இவ்வளோ தேவையில்லை, நம்ம இவ்வளோன்னு போட்டால் போதும். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ம் இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு மசால் வடையெல்லாம். இப்போ மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து ஊற்றிக்கிடுவோம். அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிடுவோம். இந்த செட்டில் செஞ்சால் ஒட்டாங்க. இப்போ பாஸ்தா வந்து நம்ம வடித்து இருத்து வச்சுருக்கோம், அதை வந்து போட்டுக்கிடுவோம். இப்போ இதை நல்லா நல்லா கிண்டிக்கிடுவோம் இதை. ஏன்னா நம்ம வந்து மசாலா பொடியெல்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கணும்ல, நம்ம எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்களாலும் உரப்பு வந்து கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா இஞ்சி பூண்டு உரப்பு இருக்குது, மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ இது உப்பு பத்தலை, லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான உப்பு. நான் ஏற்கனவே இதில் வந்து புதினா தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து லைட்டாக அதுக்கு வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். கொத்தமல்லி இதுக்கு கொஞ்சம் போட்டுக்கிடுவோம்.
இப்போ நம்ம உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு போட்டோம்ல, ம் சூப்பராக இருக்கு. நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு பூரா சாஸ் ஊற்றிக்கணும். இப்போ நல்லா கிண்டியாச்சு. சோயா சாஸ் வந்து நம்ம ஒரு ஸ்பூனில் ஊற்றிக்கிடுவோம். இது வந்து ரெட் சில்லி, இது வந்து ரெட் சில்லி ரெட் சில்லி வந்து ரெட் சில்லி வந்து அது ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிடுவோம். இது வந்து இது வந்து சில்லி சில்லி சாஸ் வந்து லைட்டாக நான் கொஞ்சம் தான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா ரொம்ப உரைக்கும்ல, பெரியவங்க சாப்பிட்டுக்கலாம், சின்ன குழந்தை கொடுக்கனால இது ரொம்ப உரைக்கும். இப்போ வந்து டொமேட்டோ சாஸ் ஊற்ற போகிறோம். எடுத்துக்கிறோம் டொமேட்டோ சாஸ், அதையும் ஊற்றிக்கிறோம். ஏன் கொஞ்சம் உரப்பு இருந்தாலும் இந்த டொமேட்டோ சாஸ் வந்து உரைக்காம பிள்ளைகளுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், நம்மளும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த சாஸ் பூரா ஊற்றிருக்கு. இப்போ டொமேட்டோ சாஸ் எல்லாமே ஊற்றி நல்லா கிண்டியாச்சு. இப்போ வந்து இது வந்து சீஸ். இப்போ வந்து இந்த பாஸ்தாவில் வச்சுருவோம். இது நல்லா உருகட்டும், அதான் நல்லா உருகிரும். இப்போ சீஸ் வச்சாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா உருவட்டும். இப்போ மூடி போட்டு மூடிடுவோம். இப்போ நம்ம சீஸ் போட்டிருக்கோம்ப்பா. இப்போ எந்த அளவுக்கு உருகி இருக்குன்னு நம்ம போய் பார்ப்போம். பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு நல்லா உருகி இருக்கு. இப்போ இதை நல்லா கிண்டிக்கணும். ஏன்னா உருவினாதான் நம்ம வந்து கிண்ட முடியும். நல்லா உருகிடுச்சு பாருங்க சீஸ் போட்டு.
இப்போ அவ்வளோதான்ப்பா, எங்கள் வீட்டில் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. சீஸ் எல்லாம் நல்லா உருகிருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு தேவையானது நம்மளே நம்ம வீட்டில் செஞ்சுட்டோம். நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ அடுப்பு அமர்த்திடுவோம். ஹாய்ப்பா, இப்போ என் மருமக பாஸ்தா கேட்டுச்சு, அதனால பாஸ்தா ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு இப்போ ஹோட்டல் ஸ்டைலில் நான் பாஸ்தா பண்ணியிருக்கேன்ப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கப்பா. கமெண்ட் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்ப்பா. பாய்.